மக்கள் மத்தியில் அது பேச்சு பொருளாக இல்லை, ஊடகம் தான் அது குறித்து பேசுது. அதனால் தெள்ள தெளிவாக வாக்கு சதவீதம் கூட உயர்த்த அவங்களால முடியாது. இப்போ நம்ம தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரை வேளச்சேரி தொகுதியில் வந்து இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது, அதுவும் குறிப்பாக வேளச்சேரி ஏரி சார்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதி, வேளச்சேரி ஏரியை பொறுத்தவரையிலங்க 2004ஆம் ஆண்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்போ வந்து 2005 மிகப்பெரிய மழை ஏற்பட்டு அதனால் வெள்ளம் ஏற்பட்டு வேளச்சேரி ஏரி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது ஒரு லீடர் என்னும் போது ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் சிந்திக்க வேண்டும். மதிநுட்பத்துடன் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, வேளச்சேரி ஏரியிலேருந்து வரக்கூடிய உபரி நீர் அதை பக்கிங்ஹாம் கெனாலோட கனெக்ட் செய்யணும். அதுக்கு மிகப்பெரிய கட்டன் கவர் ட்ரெயின் உருவாக்கணும். அது வந்து அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஃபண்டிங் தேவைப்படுது. அந்த நிதி நிறுவனங்கள்கிட்ட இருந்து ஃபண்டிங்கை வாங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கி வச்சாங்க. 2006 உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்து, மைனாரிட்டி திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது. 2006லேருந்து 2011 அப்படியே அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டாங்க. இத்தனைக்கும் துணை முதலமைச்சராக இருந்தவர் அப்போது திரு MK Stalin அவர்கள். அவர் வந்து வேளச்சேரி பேபி நகரில் தான் அவரோட வீடு இருந்தது. வெள்ளம் ஏற்பட்டு அவர் வந்து அவருடைய திமுக ஆட்சி காலத்தில் இந்த திட்டத்திற்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால வெள்ளம் ஏற்பட்டு அவர் வந்து பார்த்தாரு, இது வேலைக்கு ஆகாது, நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணிவிடும். செனட் ஆஃப் ரோடுக்கு தான் வந்து ஷிஃப்ட் பண்ணாரே தவிர, வேளச்சேரி தொகுதியிலேருந்து மயிலாப்பூருக்கு ஷிஃப்ட் பண்ணாரே தவிர அந்த திட்டத்துக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. தானே பாதிக்கப்படுகின்ற பொழுது கூட நடவடிக்கை எடுக்காதவர் துணை முதலமைச்சராக இருந்த MK Stalin. அப்போ மற்றவங்க பொதுமக்கள் ஏழைகள் பாதிக்கப்படும் போது எப்படி அவர் வந்து நடவடிக்கை எடுப்பார்? 2011ஆம் ஆண்டு இது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மீண்டும் முதலமைச்சரானதற்கு பின்னால் அந்த திட்டத்திற்கு மீண்டும் கையில் எடுத்து விரைந்து முடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கட்டன் கவர் ட்ரெயின் வேளச்சேரியிலிருந்து நம்ம வேளச்சேரி ஏரியிலிருந்து நம்ம பக்கிங்ஹாம் கெனலுக்கு கனெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பிரதானமாக தொகுதி முழுவதும் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், 2023 மிக்ஜாம் புயல் ஏற்பட்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக, அதுவும் குறிப்பாக இந்த வேளச்சேரி ஏரி சார்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இந்த விடியா திமுக அரசு அதனுடைய செயலின்மை தான். நாங்கள் மழைநீர் வடிகால் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த திட்டத்திற்கு நிதியை பெற்று நாங்கள் வந்து அமைச்சிட்டு இருக்கக்கூடிய பணிகள் 4500 கோடி ரூபாய் அந்த ப்ராசஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி வந்தது 2021. வந்த உடனே நிர்வாக சீர்கேடு, ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் என்ற விதத்தில் அவங்க நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் பொய்யை மட்டுமே தொடர்ந்து சொல்லுவோம் என்ற விதத்தில் பொய்யை தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். அதிலும் 2023 மாண்டஸ் மிக்ஜாம் புயல் ஏற்படுவதற்கு முன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் 95% அந்த பணியெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காதுன்னு சொன்னார் மா. சுப்பிரமணியம் அவர்கள். மழை பெய்தது, எங்கே பார்த்தாலும் வெள்ளக்காடானது.
அதில் மேனேஜ்மெண்ட் கூட பண்ண தெரியாத ஒரு அரசாங்கம் மக்களுக்கு அத்தியாவசியமான தேவையாக இருக்கக்கூடிய பால், உணவுப் பொருட்கள் கூட கொடுக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அம்மா உணவகம்னா நாங்கள் எங்களுடைய காலகட்டத்தில் திறந்திருக்கோம், சாப்பாடு சமைச்சிட்டு இருப்பாங்க, மக்களுக்கு தொடர்ந்து விநியோகம் செய்வோம். மக்கள் பட்னி இல்லாமல் அவங்க வந்து ஒரு முகாமில் அமைக்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தங்கு தடையின்றி உணவு கிடைக்கும். திமுக ஆட்சியில் ஒரு முகாமில் இருக்கவங்களுக்கு கூட எதுக்காக ஒருத்தவங்களை முகாமில் வைக்கிறோம்? ஏன்னா உணவு 3 வேளை கொடுக்கணும், உடைமைகள் 3 வேளை கொடுக்கணுன்றதுக்காக தான் முகாமில் வைக்கிறாங்க. அந்த முகாமில் இருக்கக்கூடிய மக்களுக்கே பட்னி, ஒரு 2 நாள் போல் பட்னி வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்தது. பொதுமக்கள் வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் அவங்களால சாப்பிட முடியல. இபி கனெக்ஷன் பார்த்திங்கன்னா 6 நாள் 7 நாள் ஆச்சு. சகஜ நிலை திரும்புறது 12 நாள் 15 நாள் ஆச்சு. ஒட்டுமொத்தமாக மழை முடிந்ததற்கு பின்னாலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 35% பணி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய, அதனால மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் பொறுத்தவரையில் எடுக்கலை. ஆக மொத்தம் திமுக அரசு பொறுத்தவரையில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்ன, மக்களுக்கு வந்து சோதனையை கொடுத்தது தான் அவங்க செய்திருக்கக்கூடிய சாதனை. இப்போ திமுக அரசு இப்படி இருக்கும்போது அது சார்ந்திருக்கக்கூடிய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்களுக்கு எதை பற்றியும் அக்கறை கிடையாது. அவங்களுக்கு வந்து 4500 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு, மத்திய அரசாங்கம் ராஜ்நாத் சிங்கை வந்து நம்ம சந்திப்போம், நடவடிக்கை எடுப்போம், பாராளுமன்றத்தில் வலியுறுத்துவோம். எந்த விதத்திலும் அவர் 5 ஆண்டு காலத்தில் ஒரு மோசமான நாடாளுமன்ற உறுப்பினர், எதை பற்றியும் கண்டுகொள்ளாத நாடாளுமன்ற உறுப்பினர், திட்டங்களுக்கு வேகம் கொடுக்காத ஒரு திட்டத்தை முடக்குகின்ற ஒரு முடக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் வந்து செயல்பட்டார். அதனால் எங்கே பார்த்தாலும் மக்களை பொறுத்தவரை கண்டன குரல்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் வந்து வீட்டை விட்டு இப்போ அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வெளில வரல. வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு செஞ்சு, அதுவும் கால் மேலே கால் போட்டுட்டு அவங்க வந்து வீடியோ பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இடத்துலும் ஸ்லம்ஸ் உட்பட எல்லா இடத்துலும் வந்து ஊரில் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் சொன்னாங்க, இந்த அம்மா வந்து 2019 ஜெயிச்சாங்க, அப்போதுலேருந்து 5 வருஷம் இவங்க வெளியே வரல, எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் வந்து அத்தனை வந்து அவங்க மேலே எதிர்பார்ப்பு வந்து 2019 எங்கள் வாக்கெல்லாம் வாங்கினாங்க, நிறைய பொய் வாக்குறுதிகள்லாம் சொன்னாங்க, நிறைவேற்றவில்லை. ஆனால் ஊருக்குள்ளே நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இப்போ kanimozhi அவங்க கூட வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. kanimozhi அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு மோசமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் இருந்திருக்கார். அது வந்து பக்கத்திலே அவங்கள வச்சுக்கொண்டு அவங்க சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர்னு சொல்வது மிக சிரிப்பு, எல்லாருக்குமே அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு சிரிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து அவங்களுடைய செயல்பாடு இருக்கிறதுலே மோசம். நம்முடைய உரிமைகள்லாம் விட்டு கொடுத்துருக்கூடிய நாடாளுமன்றம், திட்டத்தெல்லாம் கொண்டு வராத நாடாளுமன்றம், திட்டத்தெல்லாம் முடக்கி இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பக்கத்தில் வச்சுட்டு இப்படி பேசும்போது எல்லாருக்கும் பயங்கர சிரிப்பலை தான் ஏற்பட்டிருக்கிறது.
சார், இப்போ இரண்டாம் கட்டமாக தேர்தல் பரப்புரை மேற்கொள்றீங்க. பொதுமக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? பொதுச் செயலாளர் எப்போ உங்களுக்கு பரப்புரை மேற்கொள்ள போறாரு?
15ஆம் தேதி பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து நடத்த போகிறார் நம்முடைய தொகுதியில். மிக உற்சாகமாக அது நடைபெறும் கண்டிப்பாக.
கழக தோழர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள் பெருந்திரளாக அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பாங்க. நீங்களே பார்க்குறீங்க, ஒவ்வொரு நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் தினமும் நாங்கள் ஆரம்பிக்கும் போது தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் பொறுத்தளவு உற்சாக விதத்தில் எங்களை வரவேற்கிறாங்க. ஆனாலும் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு இன்னொரு நிகழ்ச்சி போகிறதே மிக சிரமமாக இருக்குது எங்களோட காலக்கெடு. ஏன்னா ஒரு விதத்திலும் வரவேற்பு மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க, அவங்க கோரிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ கூட வரும்போது பார்த்தீங்கன்னா கோரிக்கை சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி கோரிக்கை சொல்கிறாங்க, அவங்க காது கொடுத்து நாங்கள் செவிசாய்ச்சி நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கோம். நாங்கள் ஒன்றும் திமுக மாதிரி கிடையாது, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றுன்ற மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து அவங்க கிட்டேருந்து வாக்குறுதி ஒன்று வந்து வாங்கினோன்னா அதை நிறைவேற்றுறதுக்கு தொடர்ந்து பாடுபடுவோம். அந்த விதத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக மக்கள் ஆதரவோடு பேராதரவோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அருமை அண்ணன் தாஸ் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு வெற்றி பெற சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். அதேபோல் நம்முடைய கழக மகளிரணை சேர்ந்த தாய்மார்கள் அனைவரும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற ஆரத்தி எடுத்து வெற்றி திலகமிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் சார்பாக நன்றி நன்றி. நம்முடைய தேர்தல் பொறுப்பாளர் அருமை அக்கா கோகுலேந்திரா, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அக்கா கோகுலேந்திரா அவர்கள் சார்பாகவும் நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நன்றி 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 நன்றி.
நீங்க அப்படியே இருக்குமா, அப்படியே இருக்குமா. நீங்க பின்னாடி போங்க தலைவா, பிரஸ்காரங்க கொஞ்சம் பின்னாடி போங்க ப்ளீஸ். அண்ணன் மாரில தம்பி மாரில கொஞ்சம் போங்க, அவங்கள மறைச்சிங்கன்னா கஷ்டமா இருக்கும்.
மாவட்டம் கொஞ்சம் சேர்ந்து வாங்க, தள்ளி வந்துடுறீங்க. மாவட்டம் கொஞ்சம் சேர்ந்து வாங்க, நல்லா சேர்ந்து வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே நல்லா இருக்கு.
கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா. கேமராமேன் கேமராமேன் நியூஸ் நீங்க தான் மறைக்கிறீங்க.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே லைட்டா மூவ் பண்ணுங்க.
நீங்க அண்ணா ரொம்ப உள்ள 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 போங்க, அங்க போங்க, வேட்பாளர் முன்னாடி போங்க. அண்ணா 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 வாங்கண்ணா.
இரட்டைகடை, இரட்டைகடை சின்னம், வெற்றியின் சின்னம் இரட்டைகடை, வெற்றி வேட்பாளரின் சின்னம் இரட்டைகடை. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளரின் சின்னம் இரட்டைகடை. மாசற்ற தலைவன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னம் இரட்டைகடை சின்னம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீட்டெடுத்த சின்னம் இரட்டைலை சின்னம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் கட்டி காத்து வரும் வெற்றி சின்னம் இரட்டைகடை சின்னம். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் அன்பை பெற்ற சின்னம் இரட்டைகடை சின்னம். themuthika பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth கேப்டன் அவர்கள் அன்பை பெற்ற வேட்பாளர் இரட்டைகடை தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் MBBS MD. இதே உங்கள் பகுதியில் உங்களை தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் MBBS MD உங்கள் பகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களை எல்லாம் சந்தித்து உங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சிந்தாமல் சிதறாமல் இரட்டைகளை சின்னத்தை பதிவு செய்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு வெற்றி அருமை அண்ணன் சூர்யா அவர்களும் நம்முடைய சிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் அண்ணன் பசோக் அவர்களும் உங்களை எல்லாம் சந்தித்து இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து ஆதரவை பெற்ற வேட்பாளர்
அனைவரும் இருசக்கர வாகனத்தில் வருகின்றவர்கள் வேட்பாளர் வண்டிக்கு பின்னாடி வரும்படி அன்புடன் கேட்டு.
வாக்காளர் பெருமக்களே, உங்களையெல்லாம் சந்தித்து உங்கள் ஆதரவை இரட்டைகளை சின்னத்திற்கு வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே MBBS MD உங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் ஜெயவர்தன் MBBS MD ஒன்றின்ற கரத்தோடு இருவரை காட்டி இரட்டைகளை சின்னத்திற்கு உங்கள் ஆதரவை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாம் இரட்டைகளை சின்னத்திற்கு உங்கள் கண்ணான வாக்குகளை, பதிவான வாக்குகளை இரட்டைகளை சின்னத்தில் பதிவு செய்து
முன்னாடி போயிடுங்கக்கா. அண்ணா அண்ணா பின்னாடி வந்துண்ணா. அண்ணா
அருமை அண்ணன் சரவணன் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
ஆமா ஆமா, இங்கே
இரட்டைகடை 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 சின்னம் வெற்றியின் சின்னம் இரட்டைகடை வெற்றி வேட்பாளர் மருத்துவர் J Jayavardhan MBBS MD. ஆரத்தை எடுத்து வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற ஆரத்தை எடுத்து வெற்றி திலகமிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்களுக்கு வெற்றி பெற ஆரத்தை எடுத்து வெற்றி திலகமிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சார்பாக நன்றி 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 நன்றி.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடில்.
இரட்டைகடை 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 வெற்றியின் சின்னம் இரட்டைகடை. தாய்மார்கள் அனைவருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சார்பாக மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி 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 நன்றி. இரட்டைகடை இரட்டைகடை வெற்றியின் சின்னம் இரட்டைகடை. தாய்மார்கள் அனைவருக்கும் பூமழை தூவி வரவேற்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் இரட்டைகடை சின்னம் வெற்றியின் சின்னம் இரட்டைகடை. உங்கள் அன்பான வாக்குகளை சிதறாமல் இரட்டைகடை சின்னத்தில் பதிவு செய்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியினை தேடி தாருங்கள் என்று கேட்டு வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகடை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெற்ற வேட்பாளர், தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் J Jayavardhan MBBS MD உங்கள் பகுதிகளில் வந்து கொண்டிருக்கிறார். இரட்டைகடை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம்.